அன்பிற்குரிய ரிஷபராசி நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். நான் உங்கள் Astro Satha. ரிஷபராசி நண்பர்களுக்கு வரக்கூடிய 2025 மார்ச் மாதம் 29ஆம் நாள் சனி பகவான் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் அமர்கின்ற பொழுது உங்களுக்கான பாசிட்டிவான நல்ல பலன்கள் என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்த்துடலாம். நண்பர்களை, புதுசாக நம்ம Astro Satha காணொலியை பார்க்குறவங்களா இருந்தால் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. உங்களுடைய மகத்தான ஆதரவை நான் மனதார வரவேற்கிறேன். வருஷங்கள் பல கடந்து போயிட்டே தான் இருக்குதே தவிர வாழ்க்கையில் ஒரு மாற்றங்கள் அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. ஏதாவது ஒரு முன்னேற்றமான ஒரு வழி கிடைச்சா தானே வாழ்க்கையில் நல்லா வாழ முடியும் அப்படிங்கிற எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது ரிஷபராசி நண்பர்கள் உங்களுக்கு அதிகமாகவே இருக்குது. ஆனாலும் காலமெல்லாம் உழைச்சி உழைச்சி ஓடா தேஞ்சது தான் மிச்சம், ஒன்றுமே கிடையாது. பல தொழில்கள் பண்ண தொழிலையும் எனக்கான கைகூடுதல் அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. நிறைய எதிர்பார்ப்புகள் இருந்தும் அதை ஏமாற்றங்களை தான் நான் சந்திச்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நிறைய போயிட்டுருக்குது. ஒரு வியாபாரம் பண்ணாலும் ஒரு சொந்த தொழில் ஏதாவது பண்ணினாலும் போட்ட முதல்ல எடுக்கக்குள்ளேயும் போதும் போதும் ஆயிடுது. இப்படியாக நிறைய விஷயங்களை நான் பின்னடைவை தான் சந்திச்சுக்கிட்டு இருக்கிறேனே தவிர எனக்கான உயர்வான வழி, முன்னேற்றமான வழி அப்படிங்கிறது ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய ரிஷபராசி நண்பர்கள் சொல்லக்கூடும். ஏன்னா நிச்சயம் இதான் உண்மையாக இருக்கும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், நம்மளுடைய ராசியே உழைப்பு ராசி. நமக்கு காளை தான் சின்னம். அப்போ மாடாக தான் உழைச்சிக்கிட்டே இருப்போம். அப்போ உழைப்பு மட்டுமே மிச்சமாகி என்ன செய்ய, பணம் பொருள் மிச்சமான தானே என் வாழ்க்கையை நல்லா வாழ முடியும். அதற்கான வழி என்ன, அதை முதல்ல சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய நண்பர்கள் கேட்கலாம். ஒவ்வொரு முறையும் வீடியோக்கள் பார்க்கின்ற பொழுது ரிஷபராசிக்கு அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் ஆகா ஓஹோ அப்படின்னு சொல்லி பெரும் புகழ்ச்சி மட்டும்தான் நடந்துகிட்டு இருக்கிறத தவிர எங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சி அப்படிங்கிறது சுத்தமாக கிடையாது. அப்போ ஜோதிடர்களெல்லாம் பொய் தான் சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி எல்லாம் நிறைய பேர் கேட்கக்கூடும், கேட்டுக்கிட்டு தான் இருப்பீங்க. இதுவும் மறுக்க முடியாத உண்மை. ஆனாலும் ஜாதக ரீதியாக உங்களுக்கு எந்தெந்த கிரகங்கள் அப்படிங்கிற உங்களுக்கு யோகவான்களாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிறணும். ரிஷப ராசியில் பிறந்திருக்கிறோம், எதுவுமே நல்லது நடக்க மாட்டேங்குது, காலமெல்லாம் கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லக்கூடியவங்கள் உங்கள் சுய ஜாதகத்தில் உங்களுக்கான ராசி அதிபதி, லக்னாதிபதி, உங்களுடைய பூர்வ புண்ணியாதிபதி என்று சொல்லக்கூடிய 5ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி, இவங்களெல்லாம் ஜாதகத்தில் வலுவாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கங்க. 10ஆம் இடம் தொழில்ஸ்தானம் ரொம்ப வலுவாக இருக்கணும். சில பேருக்கு தொழில் பண்ணியே நஷ்டம் வருது அப்படின்னு கேட்டால் இந்த 10ஆம் அதிபதி போய் 6, 8, 12 இருப்பார். இந்த 6, 8, 12 இருந்தாச்சுன்னா 6ஆம் இடத்துல 10ஆம் அதிபதி இருந்தால் நிச்சயமாக தொழில் செஞ்சு கடன் பட்டவங்க நிறைய பேர் இருப்பாங்க ரிஷபராசிக்காரவங்க. 8ஆம் இடத்துல இருந்தால் எந்த ஒரு ஆதாயத்தையும் இந்த தொழில் மூலியமாக பெற முடியாது அப்படிங்கிற மாதிரியான விஷயம். இந்த தொழில் செஞ்சு நான் அவமானப்பட்டதான் மிச்சம் அப்படிங்கிற மாதிரி அது. ஏன்னா வாங்கின கடனை கட்ட முடியலன்னா கடன்காரன் வாசல்ல நின்று வசைப்படுவான் இல்லையா? அப்போ நம்ம தலையை வந்து நிற்கணும் இல்லையா? அப்போ நம்மளுடைய ப்ராப்பர்ட்டி அத்தனையும் அபகரிச்சுட்டு போகக்கூடிய தன்மை அப்படிங்கிறது.
அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் நிச்சயமாக நிறைய நண்பர்களுக்கு இருக்கக்கூடும். ஏன்னா 10ஆம் அதிபதி 8ல் இருந்தால், அவரே 12ல் இருந்தால் லாபம் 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 கிடைக்கும் கிடைக்கும் கிடைக்கும்னு சொல்லி முதல்ல போட்டு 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 எடுக்க முடியாமல் விரயமாகிட்டே போய்கிட்டே இருக்கும். 10 காசு மிச்சமாகாது. பேருக்குத்தான் நான் தொழிலதிபர், மற்றபடி ஒன்றும் கிடையாது. ஊருக்காக நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன், என்னோட கௌரவத்துக்காக வாழ்ந்துகிட்டு இருக்கேன் ஐயா அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய பேர் இருப்பாங்க. இப்படியாக ஜாதகத்தில் நிறைய விஷயங்கள் இருக்கும். எதையுமே உற்று நோக்கி பார்க்காம நாம் எடுத்தோம் கவுத்தோன்னு செஞ்சுட்டு பொதுவான ஒரு ராசி பலனை வந்து நம்ம பார்த்துட்டு அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறது அப்படிங்கிறது எந்த விதத்தில் நியாயம்னு எனக்கு தெரியல. மற்றபடி ஜாதகத்தில் இதுதான் உண்மையான விஷயம். இப்போ லக்னாதிபதியே உங்கள் ராசியாதிபதியே போய் 6ஆம் இடத்துல இருந்தால் காலமெல்லாம் உழைச்சிக்கிட்டு தான் இருப்பீங்க. ஆனால் எதிரிகள் இல்லாமல் உங்களால் வாழ முடியாது. எந்த ஒரு வேலை செஞ்சாலும் எந்த ஒரு தொழில் பண்ணாலும் ஆப்போசிட்டில் எவனா ஒருத்தன் நமக்கு ஆப்போசிட்டாக செயல்பட்டுக்கிட்டே இருப்பான், நம்மளை நிம்மதியாக இருக்க விட மாட்டான் அப்படிங்கிற விஷயமும் இருக்கும். இதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கிறணும். லக்னாதிபதி இப்போ 8ல் மறைஞ்சிட்டாரு அப்படின்னு கேட்டால் இந்த இடத்துல நமக்கான ஆயுள் பலம் கூடியிருந்தாலும் ஒவ்வொரு நாளும் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கில் சந்தித்து வாழ்ந்துக்கிட்டு இருக்க வேண்டிய கட்டாயமெல்லாம் இருந்திருக்கும். அவரே 12ல் இருந்தாருன்னா விரயங்கள் நிறைய சந்தித்து வாழ்க்கையில் எதையுமே பிடிப்புத்தன்மையோடு வச்சு வாழ முடியாது. இப்படியான நிறைய விஷயங்கள் இருக்குது நண்பர்களே. அதனால் பொதுவான ராசி பலன் அப்படிங்கிறது எல்லோருக்கும் சொல்லக்கூடிய ஒன்று. அதில் யார் யாருக்கெல்லாம் நடப்புல தசை தசாபுத்திகள் யோகமானதாக செயல்படுகின்றதோ, கோச்சார ரீதியாக எந்த கிரகங்கள் நமக்கு யோகத்தை தரக்கூடியதாக இருக்கின்றதோ, இரண்டையும் மேட்ச் பண்ணி பார்க்குற போதுதான் அதனுடைய பலம் அதிகமாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் முதல்ல பார்த்துக்குங்க நண்பர்களே. ஆனாலும் இந்த 2025 மார்ச் மாதம் 29ஆம் நாள் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தில் வந்து அமர்கின்ற பொழுது ரிஷபராசி நண்பர்களுக்கு பொதுவாகவே ரொம்ப நல்ல விஷயம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய ராசிக்கு 9ஆம் அதிபதியும் அவர்தான், 10ஆம் அதிபதியும் அவர்தான். அப்போ 9 10க்குரியவர் 11ஆம் இடத்துல இருந்தா அப்போ 9 மணி தந்தை மற்றும் பூர்வீக சொத்துக்கள் வழியாக நிறைய ஒரு ஆதாயங்களை நம்ம பெறுவோம் அப்படிங்கிற மாதிரி நல்ல பாக்கியங்கள் அப்படிங்கிற நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆன்மீக ரீதியாக நிறைய நம்ம குருமார்களை சந்தித்து அருளாசி பெறுவோம் அப்படிங்கிறத நினைச்சுக்கலாம். முன்னோர்களுடைய அருளாசி நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதன் வழியாக நமக்கு சில புண்ணியங்கள் அப்படிங்கிறது நமக்கு கிடைச்சு அப்படின்னு சொன்னால், அப்போ யாரோ செய்த புண்ணியம், தாத்தா செஞ்ச புண்ணியம், எங்கள் அப்பா செஞ்ச புண்ணியம் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதனால தான் நான் இன்னைக்கு நல்லா இருக்கேன்னு சொல்லக்கூடிய அமைப்பை இந்த சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அப்போது புண்ணியங்கள் பல செய்து புண்ணியத்தை தேடு அப்படிங்கிற மாதிரி அந்த அமைப்பு நமக்கு இப்போதான். அப்போது இந்த புண்ணியாதிபதி போய் 11ல் இருந்தால் நிச்சயமாக அதன் வழியாக ஒரு ஆதாயத்தை நிச்சயமாக தருவார். அவரே 10ஆம் அதிபதி ஆச்சு இல்லையா, அவர் லாபத்தில் இருந்தால் அப்போ வேலை தொழில் மூலியமாக விட்டதை மறுபடியும் தொடர்ந்து செய்து லாபத்தை அடையக்கூடிய அமைப்பில் நம்ம இருப்போம். இதில் புதுவிதமான தொழில்களை யோசனை செய்து நம்ம அதில் போய் நம்ம ஈடுபடுவோம். பணம் பொருள் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற வெறி விவேகம் அப்படிங்கிற அதிகமாக இருக்கும். இந்த நேரங்கள் உங்களுக்கு இந்த மாதிரியான சிந்தனைகள் நிச்சயமாக இருக்கும். கடன்களை அடைத்து ஓரளவுக்கு வெளியில மீண்டு வரக்கூடிய அமைப்பில் இருப்போம். ஏன்னா நமக்கான ஆதாயங்கள் அதிகமாக இருந்துச்சுன்னா கடன் நிச்சயமாக அடைச்சிருவோம். புரியுதுங்களா? அப்போ கடன்களை அடைத்து வெளியே வரக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இந்த ரிஷபராசி நண்பர்களுக்கு நிச்சயமாக உண்டு.
உங்களுடைய பூர்வீக சொத்துக்களில் ஏதாவது வில்லங்கங்கள் இருந்தால் பொறுமையாக நிதானமாக பேசி எடுத்து தெளிவாக வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் அந்த சொத்துக்கள் மூலமாக நம்ம நிச்சயமாக ஆதாயத்தை பெறுவோம் அப்படிங்கிற விஷயத்தையும் புரிஞ்சுக்கோங்க. குடும்ப ரீதியாக கணவன் மனைவி அப்படிங்கிற ஒரு ஒற்றுமை சந்தோஷங்கள் அப்படிங்கிற அந்த காலத்தில் இருக்கும். வாக்குவாதங்களை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துட்டு சந்தோஷமாக பயணிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்யோன்யம் பிறக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. புரியுங்களா? இது வரைக்கும் ஒரு நல்ல வேலை இல்லை, வருமானம் இல்லை, தவியாக தவிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கான அந்த வேலை வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். அதற்கு அடுத்தாப்புல இருக்கிற வேலையை விட்டுட்டு நான் வேலை தேடி அலைஞ்சிட்டு இருக்கேன்னு நினைக்கிறவங்களுக்கு மறுபடியும் அதே வேலைக்கு அவங்களே கூப்பிடக்கூடிய அமைப்பெல்லாம் உங்களுக்கு வரும். எந்த இடத்துல உங்களை வேலையை விட்டு தூக்குனாங்களோ அதே இடத்துல உங்களுக்கு திறமைக்கு மதிப்பு கொடுத்து மறுபடியும் வேலைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கூப்பிடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு அமைப்பெல்லாம் நிச்சயமாக இருக்கும். அப்போ தொட்டது துலங்கக்கூடிய அமைப்பில் ரிஷபராசி நண்பர்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலாபலங்களே நடக்கும். புரியுதுங்களா? அப்போது சனி பகவான் உழைப்பு கிரகம். உங்களை பொறுத்த மட்டும் வாழ்க்கையில் உழைச்சி உழைச்சி ஓடா தேஞ்சிட்டு இருக்குன்னே தவிர ஒன்றுமே இல்லைன்னு நீங்கள் சொல்லாதீங்க. உங்கள் வாயிலிருந்து அந்த வார்த்தையே வரக்கூடாது. எப்பவுமே நம்மளை நம்புகிறோமோ, எப்போ நம்மளை நம்பிக்கையாக பேசுகிறோமோ, நம்மளுடைய உழைப்பை எப்போ நம்ம நம்புகிறோமோ, நமக்கான பணம் பொருள் எப்போ நமக்கு மிச்சமாகும்னு நினைக்கிறோமோ அந்த நிமிஷத்துலேருந்து நமக்கு எல்லாமே கிடைக்குமே தவிர போச்சு எதுவுமே இல்லை, போச்சு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம வாயிலிருந்து ஒரு அவசகமான வார்த்தைகள் வருகின்ற பொழுதுதான் அந்த வார்த்தைகளே விஷமாக மாறி நமக்கு வரக்கூடிய லாபத்தை, நமக்கு நடக்கக்கூடிய நல்ல செயலை தடை ஏற்படுத்தி விட்டுரும். புரியுதுங்களா? சும்மா ஒன்றும் அந்த காலத்தில் சொல்லலை, ஏன் இப்படி இந்த மாதிரி பேசுகிற அப்படின்னு சொல்லி சும்மா ஒன்றும் அவங்க சொல்ல கிடையாது. நல்ல வார்த்தைகள் பேசுனால் நல்லதுதான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள். அதாவது கோபதாபங்களில் வரக்கூடிய வார்த்தைகள் வேற, சாதாரணமாக எடுத்ததுக்கெல்லாம் சொல்லக்கூடிய வார்த்தைகள் வேற. கோபத்தில் கூட சில நேரங்களில் அந்த வார்த்தைகள் அப்படிங்கிறது ஆக்ரோஷமாக வந்துவிடும். அதையும் நமக்கு பார்த்து கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதா. அப்போ எந்த இடத்தில் இருந்தாலும் ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த வரக்கூடிய 2.5 வருட ஆண்டு காலங்கள் அப்படிங்கிறது மிக மிக ஒரு உயர்வான உன்னதமான வருஷமாக நிச்சயமாக இருக்கும் நண்பர்களே. நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் அப்படிங்கிறத நீங்கள் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அது இந்த நாள் தான் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கங்க. அப்போ சனி பகவான் 11ஆம் இடத்தில் வருகின்ற பொழுது நிச்சயமாக அபரிதமான லாபத்தை மட்டும்தான் அவர் செய்வாரே தவிர, அதே மாதிரி இன்னொரு விஷயத்தையும் புரிஞ்சுங்க, சனி பகவான் எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்தின் வழியாக நிறைய நன்மைகளை செய்வார். பார்க்குற இடத்துக்கு தான் கொஞ்சம் பலனை குறைப்பார் அப்படின்னு சொல்கிற மாதிரி. அதே மாதிரி குரு பகவான் எந்த இடத்துக்கு இருக்கிறாரோ அந்த இடத்திற்கு இருக்கிற இடத்துல பலனை குறைச்சிவார், பார்க்குற இடத்துக்கு பலன் அதிகமாக தருவார். ஆனால் சனி பகவானை பொறுத்த மட்டும் இருக்கிற இடத்துக்கு தான் பலன் அதிகமாக கொடுப்பார். நமக்கு தேவை என்ன? நமக்கு தேவை நல்ல விஷயங்கள் நடக்கணும், வாழ்க்கையில் ஒரு மாற்றம் அப்படிங்கிறது வேணும், பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது வேண்டும், ஒரு உயர்வான நிலையில் நம்ம 4 பேர் மதிக்கத்தக்கபடியாக நம்ம வாழணும் அப்படிங்கிறது தான் அந்த வாழ்க்கை அப்படிங்கிற நிச்சயமாக அந்த சனி பகவானால் உங்களுக்கு கிடைக்கும் நண்பர்களே. நீங்கள் ஒரு தன்னம்பிக்கையோடு செயல்படலாம். அதுக்காக எப்போதுமே ரிஷபராசி நண்பர்களை உங்களை பொறுத்த மட்டும் உழைப்புக்கு அஞ்சாதவர்கள், உழைச்சதான் வாழணும் அப்படிங்கிற கட்டாயத்தில் நம்ம இருப்போம். எந்த சூழ்நிலையிலையும் ஒரு சோம்பேறித்தனம் அப்படிங்கிறது நமக்கு வராமல் இருக்கிற வரைக்கும் நிச்சயமாக நமக்கு நல்ல வழிதான். அப்போது நம்மளுடைய எண்ணம், நம்மளுடைய மனம், நம்மளுடைய செயல் எப்போவுமே சிறப்பாக இருந்துக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் வரக்கூடிய இந்த 2025 அதுக்கப்புறம் 2.5 வருட காலங்கள் அப்படிங்கிறது இழந்ததையெல்லாம் மீட்டு நம்ம நல்லா ஒரு வாழ்க்கையை அமைச்சுக்கிறக்கூடிய தன்மையில் தான் நம்ம இருப்போம். பொருளாதார முன்னேற்றம் நிச்சயமாக இருக்கும், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அப்போ நல்ல வேலை, நல்ல தொழில், நல்ல வருமானம் அப்படிங்கிற சிறப்பாக இருந்துட்டாலே நமக்கான கஷ்டங்கள் நீங்கும். அப்போது வீடு, மண், மனை, சொத்துக்கள் அப்படிங்கிற யோகங்கள்லாம் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த காரியங்கள் அப்படிங்கிற சிறப்பாக நடக்கும். அதிலெல்லாம் நம்ம தாராளமாக எதிர்பார்த்துக்கலாம். பூர்வீக சொத்துக்களில் நம்ம ஒரு நல்ல ஆதாயத்தை பெறுவோம். தந்தை வழி உறவுகள் மூலியமாக ஒரு நல்ல ஆதாயத்தை பெறுவோம். தாய் வழி உறவுகள் மூலியமாக ஒரு நல்ல ஆதாயத்தை பெறுவோம். இப்படியாக எண்ணற்ற நல்ல பலாபலங்கள் நடக்கக்கூடிய வருஷங்களாக இருக்கும். அப்படிங்கிறதுனால ரிஷபராசி நண்பர்களை பொறுத்த மட்டும் நிச்சயமாக வாழ்க்கை அப்படிங்கிறது வசந்தகரமானதாகத்தான் இருக்கும் என்று கூறி மற்றும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.